அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே என்ற இந்த பாடல் முத்துக்குமார் அவர்களின் வரிகள் என்னை தீண்டும் போதெல்லாம், என் காதில் ஒலிக்கும் போதெல்லாம், என்னை போன்ற எத்தனையோ தந்தைமார்கள் தன் குடும்பத்திற்காக தங்கள் வாழ்க்கையையே தியாகம் செய்து நிற்கும் காட்சி, அவர்களுக்காக இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். அது ஒரு ஈரானிய குறும்படம். இது ஒரு முகநூல் பதிவிலிருந்து சுட்டதுதான். அதன் மைய கருத்து என் மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நம்மில் எத்தனையோ நண்பர்கள் தம் நிதிநிலை மோசமாக இருந்தாலும் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக தியாக உணர்வுடன் எவ்வளவோ செய்கிறார்கள். கடன்களில் மூழ்கினாலும் கடமைகளை நிறைவேற்ற தவறுவதே இல்லை. எனவே இந்த கதை இரவலாக இருப்பினும் அதை பகிர்ந்தால் சற்று ஆறுதலாக இருக்கும் என்று கருதுகிறேன். காட்சிக்கு போவோம். அது ஒரு சூப்பர் மார்க்கெட். அதன் வாசலில் மிக பழமையான கா ஒரு கார் வந்து நிற்கிறது. அதிலிருந்து ஒருவர் இறங்குகிறார். அவர் பிறவியிலேயே கால் ஊனமோ என்றவோ தாங்கி தாங்கி நடக்கிறார். அந்த காலை சாய்த்து வேகமாக இழுத்து நடக்கிறார். அவருடன் ஒரு ஐந்து வயது பையனும் இறங்கி கூடவே வர நடக்கிறான். இருவரும் மார்க்கெட்டுக்குள் நுழைகிறார்கள். தந்தை வீட்டுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் ஒவ்வொன்றாய் சேகரித்து தள்ளும் டிராலியில் எடுத்து வைக்கிறார். அப்போது மகன் தனக்கு பிடித்த சில பொம்மைகள் மற்றும் தின்பண்டங்களை எடுத்து வந்து டிராலியில் போட தந்தை திகைக்கிறார். தன் பாக்கெட்டில் கைவிட்டு பணத்தை எடுத்து மகனுக்கு தெரியாதவாறு எண்ணுகிறார். பணத்தின் இருப்புக்கு ஏற்றவாறு தான் எடுத்த பொருள்களில் சிலவற்றை எடுத்த இடத்திலேயே திரும்ப வைத்து வைக்கிறார். மகன் இன்னும் சில பொருட்களை எடுத்து வர அந்த தொகைக்கு ஏற்றவாறு அவர் தாம் எடுத்த பொருட்களில் சிலவற்றை மீண்டும் திருப்பி வைக்கிறார். இதையெல்லாம் கல்லாவில் இருந்தவர் டிவி திரையில் கவனித்தபடியே இருக்கிறார். எல்லாம் முடிந்தபின் தந்தையும் மகனும் கல்லாவுக்கு வருகிறார்கள். பில் போட்டு முடிந்ததும் பில்லையும் பில்லுக்கான தொகையையும் கல்லாவில் கொடுக்கிறார் தந்தை. அப்பொழுது மகன், ஐயோ மறந்துட்டேன் என்பது போல் வேகமாக ஓடி ஒரு விலை உயர்ந்த பேட்டரி காரை எடுத்து வருகிறான்.
அதற்கும் பில் போட்டு கல்லா பில் கொடுக்க காசாளர் பணம் என்பது போல் கை நீட்டுகிறார். தந்தையின் முகத்தில் இயலாமையின் வலி பரவுகிறது. வீட்டுக்காக எடுத்த பொருட்கள் அனைத்தையும் ஓரமாய் தள்ளுகிறார். சற்றென்று அவர் கையை பிடித்த காசாளர் சற்று பொறுங்கள் என்கிறார். பணியாளரை அழைத்த காசாளர் டிவி திரையை காட்டி அவர் காதில் ஏதோ முணுமுணுக்க, சற்று முன் அந்த தந்தை வீட்டுக்காக எடுத்து மகனின் மனம் கோணக்கூடாதென திரும்பி வைத்த பொருட்களை எல்லாம் அந்த பணியாளர் காசாளரின் மேசையில் அடுக்குகிறார். விழிகள் விரிய திகைத்து நின்ற தந்தையை பார்த்து மெல்ல புன்னகைத்த அந்த காசாளர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதைப் போல் இமைகள் மூடி திறந்து தலையசைக்கிறார். மிகுந்த நன்றியோடு பொருட்கள் நிறைந்த பையை பெற்றுக்கொண்டு திரும்ப எத்தனை கையிலே ஒரு நிமிடம் என்றபடியே கொஞ்சம் பணம் எடுத்து மீதித்தொகை வாங்க மறந்து விட்டீர்களே என்று கையில் திணித்து எல்லா உயிர்களுக்கும் இறைவன் போதுமானவன் என்கிறார், பொதுவானவன் என்கிறார். பிடித்து வைத்த பிள்ளையாரைப் போல சிலையாய் நிற்கிறார் தந்தை. அப்போது அவரிடம் அரிசி மூட்டையோடு வந்த ஒரு வாடிக்கையாளர், நண்பரே, நானும் உங்களை கவனித்து கொண்டே இருந்தேன். நீங்கள் இந்த அரிசி பையை அங்கேயே விட்டுவிட்டீர்களே, வாருங்கள் உங்கள் வாகனத்தில் ஏற்றி விடுகிறேன் என்று முன்னால் நடக்க, தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்ற பிரமை விலகாமல் உதவி செய்த அனைவருக்கும் கண்களால் விழி மல்கி அவர் நன்றி சொல்லிக் கொண்டிருக்க, மகன் மட்டும் கேட்டதெல்லாம் வாங்கி தந்த தன் தந்தை முகத்தை பெருமிதமாக பார்த்தபடியே நிற்கிறான். மகனின் மனம் கோணாதவாறு நடக்க முயன்ற தந்தை மகனின் முன் தந்தையின் தலை கவிழ்ந்து விடாதபடி காப்பாற்றிய மனிதர்கள் உண்மையை இப்போது உணராவிட்டாலும் தந்தையை தன் ஹீரோவாகவே நினைத்து பெருமிதப்படும் மண் மகன். பாருங்கள், இந்த நம்பிக்கை தான் தருகிறது மனிதன் இன்னும் உயிருடன் இருக்கிறான், மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் தான் இருக்கிறது என்பது. குடும்ப தர்மம், தந்தை மகன் உறவு மதிப்பு உலகில் நிலை பெற்றிருக்கும் என்ற எதிர்பார்ப்பு சங்கிலி போல் வரும் தலைமுறைகளை பேணும் என்றுதான் தோன்றுகிறது இந்த நிகழ்ச்சிகளை பார்க்க பார்த்தவுடன். இதன் மூல படப்ப படைப்பாளி கலீஃப் அவர்களுக்கு மிக்க நன்றி கூறி, இத்தகைய உணர்வு பூர்வமான இரவல் பதிவுகள் பதிவதில் எனக்கு சங்கடம் இருப்பதாகவே தெரியவில்லை. இதுவும் ஒரு வகையான கொள்ளையடிப்பது போலதான். ஆம், நம் மனதை கொள்ளையடிக்கும் நிகழ்ச்சிகளை அவ்வப்போது மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விட்டால் ஆறுதலாய் இருக்கிறது என்பதால் தான் இந்த அதிகாலை பதிவு நீண்டதாயிருந்தால் பொறுத்தல்கள். மிக்க நன்றியுடன் அடுத்த பதிவில் இன்னொரு அருமையான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.